ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீபம் நெருங்க நெருங்க பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனல்லையும் கார்த்திகை தீபம் டிப்ஸாக வருது. இது கார்த்திகை மாத சீசன் அப்படின்ற மாதிரி இனிமேல் அடிக்கடி நீங்கள் கார்த்திகை தீப டிப்ஸ் தான் வந்து பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to three days three topics. Tip number one, இது ரொம்ப கலர்ஃபுல்லான ஒரு டிப் அப்படின்னு தான் சொல்லணும். இன்ஸ்டன்ட் அரிசி மாவு கோலம் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதிலே ஒரு ட்விஸ்ட்டோட. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை தோசை மாவு மாதிரியும் இல்லாமல் இட்லி மாவு மாதிரியும் இல்லாமல் நீர்க்கவும் இல்லாமல் ஓரளவுக்கு இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நான் அரிசி மாவு ஆட் பண்ணுறதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா சில அரிசி திருடர்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி மாவை திருடிட்டு போகிறத உங்களால் பார்க்க முடியும். It's okay. இந்த மாதிரி கலக்கினதுக்கு அப்புறமா இதை அழகாக வந்து சம பங்கா இதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம்னு பிரிச்சுக்கோங்க. இப்போ நம்ம கேசரி பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் உங்களுக்கு என்னென்ன கலர்லாம் தேவைப்படுதோ அந்தந்த கலர்லாம் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு குலுக்கு குலுக்குனீங்க அப்படின்னா அப்படி அழகாக கலர் கலராக வந்துடும். ஸோ இந்த கலரை வச்சு நீங்கள் வந்து கோலம் போடலாம். பார்க்குறதுக்கு அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவே சிம்பிளான டிப்பு. இதுக்கு பெயிண்ட் வாங்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. கலர் இல்லை அப்படின்னா வாட்டர் கலர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் டூ, அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். கலர் கோலமாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ எப்படி போடணும் அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? அரிசி மாவில் போட்டாவே நமக்கு கையெல்லாம் வந்து ஷேக் டான்ஸ் ஆடும். இது வந்து தண்ணியில் கரைச்சி போட்டோம் அப்படின்னா அது கதகளியே ஆரம்பிச்சிடும். அது மாதிரி ஆடாமல் இருக்கிறதுக்கு ஒரு சிம்பிளான டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தீந்து போன ஃபெவிகால் பாட்டில் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம கரைச்சி வச்சதை அழகாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஏ ஃபார் ஆப்பிள் அப்படின்னு எழுதாமல் எடுத்தோடனே நமக்கு போடுற கோலம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார் கோலம் தான். டிராயிங்னு பேப்பரை கொடுத்தா ரெண்டு மலை வரைஞ்சு ஒரு சூரியனை போட்டு ரெண்டு தென்னை மரத்தை வரைஞ்சு அருவியாக கொட்டுவோம். அது மாதிரி கோலம் அப்படின்னாவே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார் கோலம் தான் நமக்கு ஞாபகம் வரும். ஸோ நடுவில் ஒரு ஸ்டாரை போட்டு அதை சுற்றி ஒரு ஆறு ஜாங்கிரி மாதிரி போட்டு அதுக்கப்புறம் கார்த்திகை தீபம் அப்படின்னாவே தீபம் போடணும். அதுதான் வந்து ஒரு எழுதப்படாத ஒரு ரூல். அதுக்கப்புறம் நம்ம மஞ்சள் கலர் ஆரஞ்சு கலர் கலக்கி வச்சிருக்கோம்ல, அதில் வந்து இந்த மாதிரி தீபத்தை வரைஞ்சு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீந்து போச்சு அப்படின்னா இடையில அந்த மாதிரி ஊற்றி ஃபில் பண்ணிக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், ஃபில் பண்ணுறப்ப ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணிடக்கூடாது. முக்கால்வாசி ஃபில் பண்ணுங்கள், கேப் இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு அது ஃப்ளோ வந்து கரெக்டாக வரும். அப்புறம் தீபம் எரியணும் இல்லையா, அதுக்கு அந்த மாதிரி நாலஞ்சு குச்சி குச்சி அந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் கலர் கொடுத்துட்டு அப்புறம் அங்கங்கே பூவெல்லாம் வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கோலம் அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து காஞ்சிருச்சு அப்படின்னா அப்படியே பேஸ்ட்டு போட்ட மாதிரி ஒட்டிக்கும். ஸோ ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெள்ளை மாவில் தான் போடணும்னு அவசியமே கிடையாது. இந்த மாதிரி கலர் கலராக ட்ரை பண்ணி இந்த கார்த்திகை தீபத்தை விதவிதமாக செலிப்ரேட் பண்ணுங்கள். டிப் நம்பர் த்ரீ, அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? இந்த மாதிரி விளக்கேற்றுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நிறைய கோவிலில் வந்து வாட்ச் பண்ணியிருக்கலாம். இந்த அர்ச்சகர்லாம் வந்து எடுத்துகிட்டு வரப்ப அந்த தட்டில் வந்து விளக்கு இருக்கும். அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விளக்கை வந்து கவுத்தி வச்சுருப்பாங்க. அது எதுக்கு நிறைய பேர் யோசிச்சிருக்கலாம், இல்லை இது வரைக்கும் கவனிக்காமல் இருந்திருக்கலாம். இனிமேல் கோவிலுக்கு போனால் கவனிங்க. இல்லை யாராவது முன்னாடியே தெரியும் அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி குட்டி ஒரு விளக்கு எடுத்துக்கோங்க. அதை அப்படியே உள்ளே கவுத்து போட்டு இந்த மாதிரி விளக்கு ஏற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளோட தீபம் பார்த்தீங்க அப்படின்னா அழகாக நின்று நிதானமாக ஒளிர்ந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காற்றுல அங்கேயும் இங்கேயும் அலைப்பாயாமல் அப்படியே முத்து மாதிரி சுடர் விட்டு எரியும். ஸோ ஒரு தீபம் ஏற்றணும் அப்படின்னா அது அப்படியே முத்து மாதிரி எரியணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு அவ்வளோ லட்சணமாக இருக்கும். அலைப்பாய விடாமல் நல்லா இருக்கும். அது மாதிரி தூண்டி விட்டுட்டே இருக்கணும் அப்படின்னா அவசியமும் இருக்காது.
Tip number four, suppose வந்து நான் அந்த மாதிரி விளக்கு வைக்க முடியல அப்படின்னா இந்த ஊதுபத்தி குச்சி இருக்குது பார்த்தீங்களா, தீந்து போனதுக்கப்புறம் அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி தூண்டுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி உங்களோட விளக்கு பார்த்தீங்க அப்படின்னா முத்து மாதிரி எரியணும். அப்போ தான் பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். ரொம்ப அலைப்பாஞ்சது அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. ஸோ நீங்கள் வந்து ஏற்றுறப்போ ரொம்ப வந்து திரியை தூண்டி விடாமல் அப்படியே உள்ளுக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்து எரிய விடுங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், மனநிறைவாகவும் இருக்கும். விளக்கே இல்லாமல் விளக்கேற்றுவது எப்படி அப்படின்னு ஒரு டிப் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி. அந்த லிங்க் வந்து மேலே ஐகார்டில் தரேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங் டிப்ஸ் அதுலேயும் ஷேர் பண்ணியிருக்கேன். டிப் நம்பர் ஃபைவ், அடுத்து தான் இப்போ தான் நம்மளோட ஹீரோவோட என்ட்ரி. டடான். நம்ம வீட்டில் இருக்கிற ஊக்கு எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அழகாக வந்து கையில் குத்திக்காமல் வளைச்சிக்கோங்க. வளைச்சி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணாலும் ஓகே, இல்லை கட்டிங் பிளேயர் வச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த இந்த கார்னர் இந்த கார்னர் மட்டும் கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அழகாக ஒரு த திரி ஹோல்டர் மாதிரி நமக்கு கிடைக்கும். இப்போ அதுக்குள்ளே வந்து திரியை இன்சர்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எண்ணெய்க்குள்ளே போட்டு வச்சுட்டு திரி ஏற்றுனீங்க, சாரி விளக்கு பொருத்துனீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக நடுவில் கரெக்டாக அப்படியே சூப்பராக எரியும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இது ரெண்டு பெனிஃபிட் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து எண்ணெய் வந்து கசிஞ்சு வெளியே வரவே வராது. ஏன்னா அந்த ஓரத்துலேருந்து ஃபுல்லாக வலிஞ்சிக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட விளக்கு வந்து அந்த நுனியில் வந்து கறி பிடிக்காமல் கருத்து போகாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நூறு விளக்கு ஐநூறு விளக்கு நம்ம ஏற்ற போகிறது கிடையாது. ஒரு இருபத்தேழு விளக்கு, மோஸ்ட்டாக இருபத்தேழு விளக்கு ஏற்றணும். இருபத்தேழு விளக்குக்கும் இந்த மாதிரி இருபத்தேழு ஊக்கு வச்சு ஏற்றி பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் சிக்ஸ், அடுத்த டிப் என்னன்னு பார்த்துடலாம். நீங்கள் வந்து விளக்குக்கு வந்து பூ வச்சு ஏற்றுறதோ இல்லை வந்து இலை வச்சு ஏற்றுறதோ இல்லாமல் இந்த மாதிரி வேப்பலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேப்பலை எடுத்துக்கோங்க. அதை அழகாக பூ ஷேப்பில் இந்த மாதிரி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக பூ ஷேப்பில் சர்க்கிள் மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் அதில் உங்களோட தீபத்தை வந்து பொருத்துனீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ஒரு டிசைனாக அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம வந்து வேப்பிலையில் ஏற்றுறதுனால அது இன்னுமே கூட கொஞ்சம் சிறப்பு தான். அதனால் இந்த டிப்பும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம கிட்ட மொத்தமாக கார்த்திகை தீபம் டிப்ஸே வந்து ஏழு வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். இப்போ நம்மளோட பிரேஸ்லெட்டோட ஆஃபர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ நியூ இயர் வரப்போது, கிறிஸ்மஸ் வரப்போது, அதுக்கான சூப்பரான ஒரு ஆஃபர் தான் வந்து போயிட்டுருக்கு. இந்த வாரம் ஃபுல்லாக இந்த ஆஃபர் வந்து அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக வந்துட்டு இந்த ஆஃபரை வந்துட்டு எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஜெல்லி பீட்ஸில் இந்த மாதிரி அழகழகான பாண்டாஸ் கலர் கலராக வச்சு நிறைய மல்டி கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. அது மாதிரி க்யூட் க்யூட்டான கேட்டு, ஹார்ட்டு, மினி யூனிகார்ன் அப்படின்னு ஜெல்லி பீட்ஸில் வர இந்த பிரேஸ்லெட்ஸோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ருபீஸ் ஃபார்ட்டி ஃபைவ் தான். நீங்கள் எந்த பிரேஸ்லெட் செலக்ட் பண்ணாலும் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். அது மட்டும் இல்லாமல் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம் விதின் தமிழ்நாடு. ஸோ இந்த ஆஃபரை மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து பிரேஸ்லெட் வந்து வாங்கிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி கிராக்கல்டு பீட் வேணும் அப்படின்னா அதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ருபீஸ் ஃபிஃப்டி ஃபைவ். அதுக்கும் அதே மாதிரி தான் அபவ் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே வாங்குனீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங். அது மட்டும் இல்லாமல் கேலண்டர்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம போட்ட கோலத்து மேலே நம்மளோட தீபத்தை எல்லாமே ஏற்றியாச்சு. இதிலே பார்த்தீங்க அப்படின்னா மாவு அகல் விளக்கும் ஏற்றிருக்கோம். அது எப்படி செய்யறதுன்ற வீடியோ தான் நேற்று ஷேர் பண்ணியிருந்தேன். லிங்க் வந்து மேலே ஐகார்டில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங்.